இன்றைக்கி சாதாரணமாக மீன் பொரிக்காமல் வித்தியாசமாக ரொம்ப சுவையாக ரொம்ப டேஸ்ட்டாக வீட்டில் உள்ள பொருள்லேயே வித்தியாசமான ஃபிஷ் ஃப்ரை. இந்த கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக எலுமிச்சம்பழம் சாறு ஊற்று, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு உப்பு. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தண்ணியில் நல்லா அலசிட்டு இதை எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஃபுல் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், நார்மலான மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் சாட் மசாலா, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, சாதாரண நம்ம அரிசி மாவு ஒரு ஸ்பூன், தேவையான பிளாக் சால்ட் ஒரு சின்ன பிஞ்சு ஓமம், கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, பாய் வீட்டு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கிறோம். இந்த மசாலாவை கொஞ்சம் லிக்யூட் ஆக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி மசாலா மீனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி சேர்த்துக்குங்க. எல்லாம் நல்லா மீனில் நல்லா முங்கி வர மாதிரி பிரட்டி வச்சுட்டோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒன்றும் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மெதுவாக அப்படியே பிரட்டி விடுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வெந்துருச்சு.